முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு பிறகு என் குடும்பத்தை சார்ந்த யாரும் அரசியலுக்கு வரமாட்டோம்.
ம். வரமாட்டார்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலினுடைய பையனாக இருந்தார். அப்போ வந்து பேட்டிகள் என்ன சொன்னார்னா, நான் அரசியலுக்கு வரமாட்டேன்.
வரமாட்டேன்.
அதுக்கப்புறம் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆக மாட்டார்னாங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அமைச்சராக்க மாட்டாங்கன்னாங்க, அமைச்சராக்குனாங்க.
அமைச்சர்.
அவங்க வந்து எப்போ எங்கள் கட்சி இப்படி தான், நாங்கள் வாரிசு அரசியல் தான் பண்ணுவோம், எங்கள் எங்கள் ம தொண்டர்கள் ஏற்றுக்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கிறாங்க, நீங்கள் எதுக்கு அதை விமர்சனம் பண்ணுறீங்க? கருணாநிதி ஐயா காலத்தில் அரசியல் பண்ணவங்களும் அமைச்சராக இருக்காங்க. அவருடைய வயசு இப்போ உதாரணத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒரு சீனியர் தலைவர்.
ம். ம்.
உதயநிதியையும் அவரையும் கம்பேர் பண்ணால் எந்த விதத்திலையும் அவரையும் இவரையும் ஒப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர். ஆனால் அவரே என்ன சொல்றாரு, ராஜேந்திர சோழன் போல அப்படின்னு சொல்றாரு. மிகச்சிறந்த பார்லிமெண்டரா ஐயா வைகோ இருந்தார். அவர் எதுக்கு திமுக இருந்து வெளியே போனார்? ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்த கட்ட தலைவராகிறதுக்கு அன்றைய திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் முயற்சி பண்றாங்க.
ம்.
வாரிசு அரசியல் திமுக இருக்கக்கூடாது, ஏன்னா திமுக வந்து சமூக நீதி பேசுற ஒரு கட்சி. வைகோ அவர்களுடைய கட்சி உருவானதே வாரிசு அரசியலை எதிர்த்து தான். இன்னைக்கு அவங்க நிலைமை என்ன? ஸ்டாலின் ஐயா முதல்ல வந்து இவர் முதல்வராக்கிறதுக்கு ஒத்துக்குவாரான்னு தெரியாது. ஏன்னா அவங்க அப்பா கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கட்சியிலையும் சரி முதலமைச்சர் பதவியும் சரி அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கொடுக்கல. தன்னுடைய சொந்த மகனுக்கு, குறிப்பா கட்சிக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தினவர், கட்சியில வந்து அனுபவமிக்க தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களுக்கு இதுதான் நிலைமை.
ம்.
உதயநிதிக்கு இவர் பதவியை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாராங்கிறதே ஒரு கேள்விக்குறியான விஷயம். இருந்தாலும் அவருடைய ரசிகர்கள் அவர் தான் அடுத்து வருவாரு அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இது வந்து பேரறிஞர் அறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கட்சி. ஆனா இன்னைக்கு வந்து அது மிக சுருங்கி குறுகிய வட்டத்தில் சுருங்கி போய் ஒரு வீட்டுக்கு அந்த வீட்டுடைய வாரிசுகளுக்கு சேவகம் செய்யற அளவுக்கு தரம் தாழ்த்தி போயிடுச்சு திமுக அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்றைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்கள்.
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் சார் இருக்கார். அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். அவங்க தமிழகம் முழுக்க அவங்களோட கட்சி சார்ந்த அண்ட் அவங்களோட குடும்பம் சார்ந்து எத்தனை விஷயங்கள் மாற்றிருக்காங்க அப்படின்றத பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட கலைஞர் அவர்களோட பேரில் எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த வாரிசு அரசியல் அப்படின்றது வந்துட்டு எல்லாரும் விமர்சிக்கிற மாதிரி திமுகவில் வந்துட்டு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்க ஒரு விஷயமா இருக்கு. இப்போ வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அரசியலுக்கு வந்திருக்காங்க அப்படின்றப்போ அது எந்த மாதிரி போகும் சார்? ஏன்னா அவர் ஸ்டார்டிங்ல அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் கட்சிக்குள்ள வந்து இப்போ துணை முதலமைச்சரா ஆகி உட்கார்ந்துருக்காரு ஒரு இடத்துல. அதை பத்தி சொல்லுங்க சார்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலினுடைய பையனாக இருந்தார். அப்போ வந்து பேட்டிகள் என்ன சொன்னார்னா, நான் அரசியலுக்கு வரமாட்டேன்.
வரமாட்டேன்.
என்னோட அவர் என்ன சொன்னார்னா, இனி முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் எனக்கு பிறகு என் குடும்பத்தை சார்ந்த யாரும் அரசியலுக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். வரமாட்டார்.
அதுக்கப்புறம் இவரும் அதே தான் சொன்னார். ஆனால் இவங்க வந்து அதுக்கப்புறம் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆக மாட்டார்னாங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனாங்க.
ம். ஆ.
அதுக்கப்புறம் அமைச்சராக்க மாட்டாங்கன்னாங்க, அமைச்சராக்குனாங்க.
அமைச்சர்.
அப்புறம் துணை முதலமைச்சர் ஆக்குனாங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற விஷயந்தான். இப்போ இதில் என்னென்னா, மக்களை முட்டாளாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க வந்து எப்போ எங்கள் கட்சி இப்படி தான், நாங்கள் வாரிசு அரசியல் தான் பண்ணுவோம், எங்கள் எங்கள் ம தொண்டர்கள் ஏற்றுக்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கிறாங்க, நீங்கள் எதுக்கு அதை விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல.
ம்.
இவங்க வந்து என்ன செய்கிறது, நாங்கள் இதை செய்வோம் செய் இது செய்வோம் செய்வோம்னு சொல்லிட்டு அதை அதெல்லாம் மீறி அவங்க வந்து செயல்படுறாங்க.
ம்.
இது வந்து மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, திமுக அப்படின்னா சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது.
ம்.
திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களும் அப்படி தான் இருக்கார், துணை முதல்வர் அவர்களும் அப்படி தான் இருக்காங்க. அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் மக்கள் வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலுங்கிறது வந்து கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுக என்ன சங்கர மடமா, வரவன் போகிறவெல்லாம் பதவியில் இருக்கிற மாதிரி இன்னும் சொன்னார்.
ம்.
ஆனால் அந்த சங்கர மடத்தை விட மோசமான ஒரு வாரிசு அரசியலை எடுத்து வைக்கக்கூடிய கட்சியாக திமுக மாறிவிட்டது. இதில் வருத்தப்பட விஷயம் என்னென்னா, கருணாநிதி ஐயா காலத்தில் அரசியல் பண்ணவங்களும் அமைச்சராக இருக்காங்க.
இருக்காங்க.
அவருடைய வயசு இப்போ உதாரணத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மூத்த அமைச்சர், பத்து பத்து தடவைக்கு மேலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, ஒரு சீனியர் தலைவர்.
ம். ம். ம்.
உதயநிதியையும் அவரையும் கம்பேர் பண்ணால் எந்த விதத்திலையும் அவரையும் இவரையும் ஒப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர்.
ம்.
ஆனால் அவரே என்ன சொல்கிறாரு, ராஜேந்திர சோழன் போல அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இது எப்படி நம்ம பார்க்குறது? அப்போது அவங்க ஒரு மூத்த அமைச்சருடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அடுத்த முறை நம்ம வந்து உதயநிதி தான் முதலமைச்சராக வருவார், திமுக ஒருவேளை வெற்றி பெற்றால் உதயநிதி தான் முதல்வராக வருவார், அப்போ அவருடைய அமைச்சர்களை வச்சு நம்ம இடம் பெறணும், அதுக்கு இப்பவுமே நம்ம துண்டு போட்டு வைப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க.
ம். போட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்கு. ம்.
அதற்கு காரணமும் இருக்குது. ஏன்னா உதயநிதி அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவர் அவர் தான் பல்வி பள்ளி கல்வித்துறை அமைச்சர்.
கல்வித்துறை அமைச்சர். ம்.
அப்படி இருக்கும்போது அடுத்த இவர் முதலமைச்சர் வரும்போது இவருடைய அந்த வயசு சம்பந்தப்பட்டவர்கள், இவங்க வயசுக்கு கீழே உள்ளவங்க, உதயநிதி என்ன சொல்கிறாரோ அதை கேட்கக்கூடியவர்கள் தான்
ம். அடுத்தடுத்து எல்லா இதுலயும் இருப்பாங்க.
அப்படி வரக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும்போது அப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்காது.
ம்.
அதாவது ஆல்ரெடி அவர் பத்து பேருக்கு மேலே இருந்துட்டார், மூத்த அமைச்சர், இதுக்கு மேலே அவர் என்ன சாதிக்க போகிறாரு? இதுக்கு மேலே அவர் தான் துணை முதல்வர் கேட்டு சண்டை போடணும். நான் இத்தனை வருஷம் சீனியருங்க, எனக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க, நான் ஒரு மிக பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவன், தமிழ்நாட்டில் ஒரு மிக பெரும்பான்மை சமுதாயம் வன்னியர் சமுதாயம், அந்த சமுதாயத்தை நான் சேர்ந்தவர், எனக்கு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி அவர் நெருக்கடி பண்ணக்கூடிய அளவிற்கு ஆளுமையாக வளர்ந்திருக்க வேண்டிய நபர் பதவிக்காக தன்னுடைய மகன் பேரன் வயசில் இருக்கிறவர்கிட்ட போய் இப்படி துண்டு போடுற நிலைமை ஏற்படுத்துங்கிறது வருத்தமான விஷயம்தான்.
ம்.
இப்போ இதே பேரறிஞர் அண்ணா கட்சியுடைய நிறுவன தலைவர் இருந்திருந்தால் அவர் வந்து உண்மையாலுமே வருத்தப்பட்டிருப்பார். நம்ம உருவாக்கின கட்சியில் இப்படி வந்து ஒரு குடும்பம் கோலம் வச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு குடும்பத்திற்கு எல்லாரும் ஜாலரா அடிக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை போயிடுச்சு அப்படிங்கிறது தான்.
சார், இப்போ நிறைய விஷயம் வந்துட்டு சொசைட்டில நடந்து அதுக்கு வந்துட்டு தீர்வு காணாத எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. எத்தனையோ விஷயங்களுக்கு ஆஹ், அதிமுக வந்துட்டு குரல் கொடுத்துருக்காங்க. திமுக அரசுல இருந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் வருமா அப்படின்னு வெயிட் பண்ற காலங்கள்லாம் இங்க இருந்துட்டு தான் இருக்கு. இப்போ வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவரோட பர்த்டே வருது. ஸோ அதை வந்து ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு சார். இங்க சொசைட்டில எத்தனையோ விஷயங்களுக்கு தீர்வு காண முடியாம இருக்கப்போ இப்போ இந்த மாதிரி விமர்சனமான பர்த்டே செலிப்ரேஷனை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அவங்கள பொறுத்தளவுக்கு அடுத்த முதல்வராக இவர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த முதல்வராக வரக்கூடிய ஒரு நபருக்கு பிறந்த நாள் அப்படிங்கும்போது அது பிரம்மாண்டமாக பல லட்சங்கள் பல கோடிகள் செலவு பண்ணி பண்ணக்கூடியது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம்தான். இந்த விஷயத்தில் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் அடிப்படை விஷயங்கள் செய்கிறாங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ மழை பெய்யுது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அங்கங்கே மோட்டரில் வந்து தண்ணி எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் முதல்வர் என்ன பண்ணுறாரு? படம் பார்க்க போகிறார். படத்தை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுறார். அதாவது தமிழ்நாட்டுடைய முதல்வர் மக்களோட மக்களாக நின்று கவலைப்படாதீங்க, நான் கூட இருக்கேன் அப்படின்னு. இத்தனைக்கும் மழையே பெருசாக பெய்யலை. இவங்க ரோடு கீடு இந்த நாலாயிரம் கோடி எல்லாமே வந்து தவறுதலாக இருக்குது. முதல்வர் படத்தை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் தமிழ்நாடு இருக்குது. அப்போது உதயநிதி ஒரு நடிகர், அவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்களுக்கும் இப்போ விஜய்க்கே வந்து அவர் இனிமேட்டு தான் எலெக்ஷன் நின்று ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ அமைச்சராகவோ இல்லை ஏதோ ஒன்று வரணும் காலங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் இவர் வந்து ஆல்ரெடி துணை முதல்வர்.
முதல்வர்.
அப்போது இவர் ஒரு நடிகர். அப்போ அவருடைய ரசிகர்கள் திமுகவை சேர்ந்த ரசிகர்கள், ரசிக கண்மணிகள், முந்தைய உடன்பிறப்புகள், இப்போ வந்து ரசிக கண்மணிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து விழா எடுக்க தானே செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை நாளைக்கு சட்டமன்றத்தில் நம்ம உள்ளே போகணும், அதுக்கு வந்து யார் நம்மளுடைய ஆதரவு தேவை? அதை சட்டமன்ற உறுப்பினர் பதவி வந்து திமுகவில் வாய்ப்பு கொடுக்குற இடத்துல யார் இருக்கா? அப்போ அவங்களுடைய பிறந்த நாளை பெரிய அளவில் கொண்டாடுனா தானே அவருடைய மனதில் நம்ம இடம் பிடிக்க முடியும்.
ம்.
அப்படிங்கிற அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னு நினைக்கிற ஆட்கள், மேயர் ஆகணும்னு நினைக்கிற ஆட்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னு நினைக்கிற ஆட்கள், நாளைக்கு அமைச்சராக நம்ம வருவோங்கிற கனவுல இருக்கிற ஆட்கள், இவங்கெல்லாம் பல கோடி ரூபாய் செலவு செய்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்துறது வந்து அவர்களுடைய சுயநலத்திற்காக.
ம். ஸோ இது இது மூலியமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக நடத்துறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம்,
சார், இப்போ நீங்களே சொன்னீங்க சார், திமுகல எத்தனையோ ரொம்பவே நாலேஜ் இருக்க பர்சன்ஸ்லாம் இருக்காங்க அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கப்போ நான் ஆட்சிக்கே வரமாட்டேன், நான் அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு நபர் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சராக உட்கார்ந்துருக்காரு அப்படின்றப்போ எல்லாரும் காமனாக வைக்கிற ஒரு விமர்சனம் என்னன்னா, அவர் வந்துட்டு பதவியில் இருக்க ஒருத்தரோட பையன் அப்படின்றதுனாலையும் ஒரு அதிகாரம் இருக்க ஒரு குடும்பம் அப்படின்றதுனாலையும் அவருக்கு ஈஸியாக இந்த ஒரு பதவி கிடைச்சிருச்சு அப்படின்ற விமர்சனம் இருக்கு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது உண்மைதான். அதாவது திமுகவுடைய மிகச்சிறந்த பார்லிமெண்டராக ஐயா வைகோ இருந்தார்.
ம்
அவர் எதுக்கு திமுகலேருந்து வெளியே போனார்? ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்த கட்ட தலைவராகிறதுக்கு அன்றைய திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் முயற்சி பண்ணுறாங்க.
ம் ம்
வாரிசு அரசியல் திமுகவில் இருக்கக்கூடாது, ஏன்னா திமுக வந்து சமூக நீதி பேசுகிற ஒரு கட்சி. இங்கே வந்து தகுதி திறமை அடிப்படையில் தான் கட்சி பொறுப்பு கொடுக்கணுமே தவிர, தகுதி திறமையில் தான் சட்டமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கணுமே தவிர, தகுதி திறமையின் பேரில் தான் அமைச்சர் பதவி கொடுக்கணுமே தவிர இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கட்சியிலிருந்து வெளியே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று மாவட்ட செயலாளர்கள் வெளியே வந்து மிகப்பெரிய புரட்சியாகி நடைபெறலாம் போனார்.
ம் ம்
அவருடைய வைகோ அவர்களுடைய கட்சி உருவானதே வாரிசு அரசியலை எதிர்த்து தான்.
ம்
இன்னைக்கு அவங்க நிலைமை என்ன? எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து அவர் வந்து சண்டை போட்டாரோ, எந்த வாரிசு அரசியலை அவர் முழுமையாக எதிர்த்தாரோ, அந்த தலைவரான முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய
ம் அங்கேயே இப்போ போய் ம்
ஒரு என்ன சொல்றது, அவர் அவருக்கு வந்து இந்த அளவுக்கு ஜாலரா அடிக்க முடியுமா? திமுக இருக்கிறவங்களே இந்த அளவுக்கு ஜாலரா அடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மூத்த அரசியல் தலைவர் அவரே அப்படி இருக்கார்.
ம்
வாரிசு அரசியலை எதிர்த்து பண்ண அவரு அவங்க கட்சியில் என்ன நடந்துச்சு?
இருக்காங்க. ம்
அவங்க பையனை தலைமை நிலைய செயலராக போட்டு துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்தியெல்லாம் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்போ இவர்கள் வந்து பேசுறது ஒன்று, போராடுறது ஒன்று. வைகோபாலசாமி அவர்கள் போராடுறது எதுக்காக? வாரிசு அரசியல் எதிர்த்து. இப்போ அவரே வாரிசு அரசியல் தான் பண்றாரு.
ம்
இப்படிதான் திராவிடர்களுடைய அமைப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். முழுக்க முழுக்க அதாவது வாரிசு அரசியல் இல்லாத கட்சின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள்லாம் இருக்குல்லன்னு சொல்லலை.
ம் ம்
அதே சமயத்தில் இந்த சமூக நீதி பேசக்கூடியவர்கள் எதுவுமே இந்த திமுக செய்யலைங்கிறது ஓப்பனாக பேச முடியல. ஒரு பொது தொகுதியில் பட்டியல் பிரிவு மக்களுக்கு இடம் கிடையாது.
ஆமாம்.
ஒரு தமிழ்நாட்டிலுடைய பெரும்பான்மையான சமுதாயம், வன்னியர் சமுதாயமாக இருக்கட்டும், பறையர் சமுதாயமாக இருக்கட்டும், இந்த மாதிரி சம சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு துணை முதல்வர் கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு சாதி முதல்வர், துணை முதல்வர், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுத்து முழுக்க முழுக்க வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் பண்ணி மக்களை முட்டாள் என்று நம்பி முக்க முட்டாள் என்று எண்ணி இவங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள். எங்கே பார்த்தாலும் பேரனே, வீரனே, சூரனே.
அதை பற்றியும் அதை பற்றியும் கண்டிப்பாக பேசுவோம் சார். ஆக்சுவலாக வந்து நெக்ஸ்ட்டு இப்போ வந்து முதல்வர் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் அப்படின்றது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னே எடுத்துக்கலாம் சார். இப்போ இப்போவே இப்போ ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கப்போவே எத்தனையோ விஷயங்களுக்கு இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இன்கேஸ் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு முதலமைச்சர் பதவியிலேருந்து திறந்ததுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்துட்டாரு முதலமைச்சரா அப்படின்னா இந்த ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் சொல்யூஷன் கிடைக்குமா சார்? நம்பலாமா?
நூறு சதவீதம் கிடைக்காது. அதாவது ஸ்டாலின் ஐயா முதல்ல வந்து இவர் முதல்வராக்கிறதுக்கு ஒத்துக்குவாரான்னு தெரியாது. ஏன்னா அவங்க அப்பா கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கட்சியிலையும் சரி முதலமைச்சர் பதவியும் சரி அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கொடுக்கல.
ம் ஆமாம் சார்.
அவருடைய வயசு வந்து தொண்ணூறு அபோ தொண்ணூறு ஆனது கூட தன்னுடைய சொந்த மகனுக்கு, குறிப்பாக கட்சிக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தினவர், கட்சியில் வந்து அனுபவமிக்க தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களுக்கே இதுதான் நிலைமை.
ம் ம்
இங்கே வந்து அனுபவமும் கிடையாது. இப்போ ஸ்டாலின் ஐயாவுடைய அரசியல் வாழ்க்கையை எண்ணி பார்க்கும்போது உதயநிதியுடைய அரசியல் வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது. வந்தார், ஒரு பத்து பாஞ்சு படம் நடித்தார், டூயட் பாடினார், சட்டமன்ற உறுப்பினராரு, அவன் இப்படி ஆயிட்டு அப்போ மிக எளிமையாக வந்துடுறார்.
ம்
இப்போ வந்து அதை வந்து கருணாநிதி ஐயா போன்று உதயநிதிக்கு இவர் ப பதவியை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாராங்கிறதே ஒரு கேள்விக்குறியான விஷயம்.
ம் கேள்வி. ம்
இருந்தாலும் அவருடைய ரசிகர்கள் அவர் தான் அடுத்து வருவார் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஏன்னா ரசிகர் மன்ற தலைவர்கள்லாம் மிக முக்கியமான கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றது நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் தான் இந்த மாதிரியான செயல்பாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. மற்றபடி நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு பெரிய மாற்றம்லாம் நடந்துடாது. எப்போவுமே அவர் துணை முதல்வர் தான். அவர் வயசுக்கு தமிழ்நாடு முழுவதும் மிக வேகமாக சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களுடைய தேவைகள் என்னென்னு அறிந்து அதை சரி செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுருக்கலாம், செய்து கொண்டே இருக்கலாம்.
ம்
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாங்க.
ம்
எல்லா இடத்துக்கும் பிஜேபி நயினார் நாகேந்திரன் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்காங்க. அதை கம்பர் போது இளைஞரான அடுத்த முதல்வர் என்று சொல்லப்படுகின்ற இவர் வந்து வந்து ஒரு வேலையும் செய்யலையே.
ம் இந்த ஒரு கேள்விதான் சார் எல்லாரோட மைண்ட்லயும் இருக்கு.
இப்போ விஜய் கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு துபாயிலேருந்து பிளேட் பிடிச்சி வந்துட்டு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு உடனே மறுபடியும் துபாய்க்கு போயிட்டாரு.
யாரு? ம் போயிட்டாரு.
தமிழ்நாட்டில் இல்லையே. விஜயாச்சும் பரவாயில்ல, செத்து போனோடனே பயந்து இங்கே வந்து சென்னையில் இருந்தார். இவர் வந்து சென்னையிலே கிடையாது, துபாய்க்குள்ள போய் இருக்கிறார்.
ம்
அப்போது இவங்களுக்கு வந்து மக்கள் நலன் மீதோ மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து பேரறிஞர் அண்ணாவலால் உருவாக்கப்பட்ட கட்சி. ஆனால் இன்றைக்கி வந்து அது மிக சுருங்கி குறுகிய வட்டத்தில் சுருங்கி போய் ஒரு வீட்டுக்கு அந்த வீட்டுடைய வாரிசுகளுக்கு சேவகம் செய்கிற அளவுக்கு தரம் தாழ்த்தி போயிடுச்சு திமுக அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்றைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்கள்.
கண்டிப்பா சார். எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்து திமுக மேல வச்சுட்டே தான் இருக்கும் தொடர்ந்து. அது எல்லாரோட பார்வைக்கும் போகுதா அப்படின்ற விஷயங்கள் தெரியல. பார்ப்போம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு மாற்றம் வருதா அப்படின்றது. நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார்.